ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பது. சாவா மூவா என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் கவுளை, தாளம் ஆதி.
சாவா மூவா வேளே போல்வாய் தாழாவேனு கருள் கூறும். சாவா மூவா வேளே போல்வாய் தாழாவேனு கருள் கூறும். தாதாவே ஞாதாவே கோவே சார்பானார்கள் குயிர் போல்வாய். தாதாவே ஞாதாவே கோவே சார்பானார்கள் குயிர் போல்வாய். ஏவாள் மாலே போல்வாய் காரே போல்வாய் இதற்கெனையாள் கொண்டு. ஏவாள் மாலே போல்வாய் காரே போல்வாய் இதற்கெனையாள் கொண்டு. ஏயா பாடா வாழ்வோர் வாலே யான் மீனே கட்டிடலாமோ. ஏயா பாடா வாழ்வோர் வாலே யான் மீனே கட்டிடலாமோ. பாவானாவாய் வாணி சார்வார் பாராவார துரகேஷ. பாவானாவாய் வாணி சார்வார் பாராவார துரகேஷ. வாய்மீதே சாய்வார் காணாதே பாதாளாழ துருபாத. வாய்மீதே சாய்வார் காணாதே பாதாளாழ துருபாத. சேவாமாவூர் கோமான் வாழ்வே ஸ்ரீமானே சஜயமார்பா. சேவாமாவூர் கோமான் வாழ்வே ஸ்ரீமானே சஜயமார்பா. சேவே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சேவே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. சாவா மூவா வேளே பொது திருப்புகழ். சாவா மூவா வேளே போல்வாய் தாழ் ஆவேனுக்கு அருள் கூறும். சாதல் இல்லாமலும் மூத்தல் இல்லாமலும் முருகனைப் போல என்றும் இளையவனாய் விளங்குவாய். தங்களின் கால் கீழ்ப்பட்ட எனக்கு அடிநாயேனுக்கு அல்லது முயற்சியுடன் தங்களிடம் வந்த என்பால் அருள் சுரக்கும் தாதாவே ஞாதாவே கோவே சார்பானார்கட்கு உயிர் போல்வாய். தாதாவே கொடையாளியே, ஞாதாவே ஞானவானே, கோவே தலைவனே, உன்னை சார்ந்து நிற்பவர்களுக்கு நம்பி நிற்பவர்களுக்கு உயிர் போல் விளங்குபவனே. ஏவால் மாலே போல்வாய் காரே போல்வாய் ஈதற்கு எனையாள் கொண்டு. ஏவால் பான பிரயோகத்திரத்திலே புகழ் பெருக்கிலே திருமாலையே நீ நிகர்ப்பாய், மேகத்துக்கு ஒப்பாவாய். கொடைத்திரத்திலே என்னை ஆட்கொண்டு என்னை ஆட்கொண்டு கொடையால் மேகமே நிகர்ப்பாய் எனக் கூறி ஏயா பாடா வாழ்வோர்பாலே யான் வீணே கத்திடலாமோ. ஏயா செல்வர்களை ஏய்ந்து பொருந்தி அடைந்து பாடல்களைக் கேட்டு வாழ்வோர் வாழ்கின்றவரிடம் அல்லது பாடா பாடி அதை கேட்டு வாழ்வோரிடம் நான் வீணாக கத்திடலாமோ? கூச்சலிடுதல் நன்றா? கூச்சலிட்டு அவர்களை பாடுதல் நன்றன்று. பாவா நாவாய் வாணி சார்வார் வாராவாரத்து உரகேச. பாவா பாவாக பாடல்களாக நாவாய் நாவிடத்தை பொருந்தும் வாணி சார்வார் சரஸ்வதியைச் சார்ந்துள்ள பிரம்மனும் வாராவாரம் கடலிலே உரகேச நாகராஜனாகிய பாய் மீதே சாய்வார் காணாதே பாதாள ஆழத்து உரு பாத. பாய் மீதே பாயலின் மீதே சாய்வார் படுக்கிக் கொள்ளும் திருமாலும் காணாதே தம்மை காண முடியாதபடி பாதாள ஆழத்து உரு பாதாள ஆழத்திலே உற்ற கீழுலகம் தாண்டி நின்ற ஆழத்திலே இருந்த திருவடிகளை உடையவரும் சே ஆம் மா ஊர் கோமான் வாழ்வே சீமானே செச்சைய மார்பா. சே ஆம் ரிஷபமாம் மா விலங்கை ரிஷபத்தை ஊர் செலுத்துபவரும் ஆன கோமான் அரசின் பெருமையில் சிறந்த சிவனது வாழ்வே செல்வமே சீமானே செல்வப்பிரபுவே வெட்சி மாலை அணிந்த திருமார்பனே. சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேயே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர் பெருமாளே. செல்வர்களிடம் நான் வீணாக கத்திடலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.